அனைவருக்கும் வணக்கம். சௌந்தர்யா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா அந்த கன்னியம் பயலுக்கு இப்போ tamil கில்ஸ்லேயுமே ஓட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆல்ரெடி வந்து 500 1000 கொடுத்து பிஆர் மூலியமாக தான் இவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி வந்து இங்கேயே வந்து ஓட்டு வாங்கியிருக்கான். பெரிய ஆர்கானிக் ஓட்டும் கிடையாது. எப்படி சொல்கிறான் இவனுக்கு வந்து பிஆர் இருக்குது அப்படின்னா, இவன் வந்து இந்த யூடியூப் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதில் 3 வருஷமாக ஆங்கரை வேலை பார்த்துருக்கான். அதன் மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னா, குக்கு எஃப்எம் வந்து அதனுடைய வீடியோவில் இவன் வந்து பேசிகிட்டு இருக்கான். அதே மாதிரி சூப்பர் நோவா இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடத்துல இவன் என்ன பண்ணுறான், இவனுக்கு வந்து பிஆர் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட கட்சியோட, அதாவது ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லாமல் அந்த கட்சியோட ஐடி விங்கில் இருக்கிற ஒருத்தன் அவன் என்ன பண்ணுறான், இந்த பக்கம் வந்து ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி இவனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலை பார்க்குறான். ஏன்னா இவன் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வசனம் வந்து பேசினா இல்லையா, அதனால என்ன பண்ணுறாங்க, திமுக காரங்க ஒரு சில குரூப்பெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதன் மூலியமாக தான் இவனுக்கு வந்து ஓட்டு வருது. எல்லாமே வந்து பெய்டு ஓட்ஸு, பொலிட்டிக்கல் ஓட்ஸ் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இதில் அப்படி பார்க்கும்போதும் கூட சௌந்தர்யா தான் டைட்டில் வின்னர் ஆவாங்க போல இருக்குது. ஏன்னா இந்த பெய்டு ஓட்ஸ்லேயுமே வந்து கன்னியம் பயலுக்கு ஓட்டு குறையுது, சௌந்தர்யாவுக்கு வந்து ஓட்டு கிருகிருன்னு ஏறுது. நம்ம நேற்றைக்கு பார்க்கும்போது சௌந்தர்யாவுக்கு வந்து 60,000 ஓட்டு தான் இருந்துச்சு, ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 43,000 ஓட்டு வந்து கூடி இருக்குது. கிட்டத்தட்ட 1,03,000 ஓட்டு சௌந்தர்யா வாங்கியிருக்காங்க. இவன் அப்போயே வந்து 1,10,000 ஓட்டு என்னமோ இருந்தால் இப்போ பாருங்கள் அப்படியே 1,90,000 ஓட்டு தான் இருக்குது. அப்படியே நின்று போச்சு. இவனுக்கு அப்படியே நின்றும், சௌந்தர்யா வந்து ஏறும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவனுக்கு வந்து மக்கள் சப்போர்ட்டாக இல்லைங்க. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பின்புலம் ப்ளஸ் வந்து இந்த பிஆர் குரூப் டீம் இந்த மாதிரி வந்து யூடியூப்பில் வந்து இவன் 3 வருஷம் வேலை பார்த்தான் பார்த்தீங்களா, இவனுக்கு யாரையும் தெரியல தெரியலாமா அதெல்லாம் போய் இருக்கிற எல்லா பெரிய ஆர்டிஸ்டோடையும் சினிமா ப்ரொடக்ட் அந்த ப்ரொமோஷனுக்கு வந்து இவன் பேட்டி எடுத்திருக்கான். அப்படி பார்க்கும்போது இவனுக்கு வர்ற ஓட்டு ஃபுல்லாக வந்து ஆர்கானிக் கிடையாது, எல்லாமே ஃபேக்கு ஃபேக்கு ஃபேக்கு. அதனால் சௌந்தர்யா தான் டைட்டில் வின்னர். இந்த இது ஓட்டில் வந்து சௌந்தர்யா 1,03,000 4,000 ஓட்டு இருக்காங்க. இந்த கன்னியம்பையை வந்து 1,95,000 ஓட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் விஷால் வந்து 58 3000, ஜாக்லின் வந்து 58,000 ஓட்டு. அதே மாதிரி அருண் வந்து 55, தீபக் வந்து 55, பவித்ரா வந்து 48. எனக்கு தெரிஞ்சு தங்கப்புள்ள ஜாக்லின் வந்து வெளியே போயிடுவாங்க. டாப் 3 வந்து இப்போ நல்லா தெரியுது. முத்து, சௌந்தர்யா, விஜய் விஷால் இவங்க 3 பேர் டாப் 3. ஃபேக்லின்லாம் வந்து அப்படியே வெளியே போயிடுவாங்க. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.